வணக்கம். நாயன்மார்களும் திருக்குறளும். எழுதியவர் முனைவர் த. தங்கமணி. வாசிப்பு மோனவல்லி. இன்றைய பகுதியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இளையான்குடி மாறநாயனார். இவருடைய பெயர் மாறன். இவர் இளையான்குடி அப்படின்ற ஊரில் வாழ்ந்ததுனால இவரை இளையான்குடி மாறன் அப்படின்னு அழைக்கிறாங்க. நாயன்மார்கள் அந்த வரிசையில் இவர் சேர்ந்ததுனால இளையான்குடி மாறநாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் எப்படி இறையருளை பெற்றார் அப்படின்றது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். விருந்தோம்பல் மூலம் இறை அருளை பெற என்னதான் சொல்கிறது நம்ம திருக்குறள், தெரிஞ்சுக்கலாமா? அதாவது விருந்தோம்பல் செஞ்சது மூலமா எப்படி இளையான்குடி மாறன் மாறநாயனார் இறையருளை பெற்றார் அப்படின்றது தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு தனி அதிகாரமே நம்ம திருக்குறள்ல இருக்கு. இருந்து ஓம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது கணவன் மனைவியா சேர்ந்து இல்வாழ்க்கை பொருளீட்டி இல்வாழ்க்கை வாழறது எல்லாம் எதுக்காக, அதோட நோக்கம் என்ன அப்படின்னா தன்னை தேடி வரக்கூடிய விருந்தினர்கள் மனம் மகிழும்படி அவர்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு உபசரித்து உதவி செய்யறது. இதுதான் வந்து மிகப்பெரிய நோக்கம் அப்படின்ட்டு நம்ம திருக்குறள் சொல்லுது. இதை வந்து நல்லா உணர்ந்த நம்ம இளையான்குடி மாறநாயனார் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த குறள் கருத்துக்கேற்ப தன்னுடைய வாழ்க்கை துணையோடு சேர்ந்து என்ன பண்ணார்னா, தன்னுடைய வீட்டை நோக்கி வரக்கூடிய அந்த விருந்தினர்கள் அவங்க மனம் மகிழும்படி அவங்களுக்கு தேவையான உணவு, உடை இதெல்லாம் கொடுத்து உபசரித்து உதவி செஞ்சுக்கிட்டு வந்தார். இப்படி வந்து அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக வளமாக போயிட்டு இருந்தது. அவர் வந்து இந்த விருந்தோம்பல் இதை வந்து ஒரு இறை பணி, இறை வழிபாடாக நினச்சி ஒரு நாள் கூட தவற விடாமல் செஞ்சுக்கிட்டு வந்தார். இப்படி வந்து காலங்கள் போயிட்டு இருந்தது. ஆனால் எதிர்பார்க்காத விதமாக அவருக்கு வறுமை அப்படின்ற நிலை வந்துடுச்சு. என்னடா இது, விருந்தோம்பல்ன்ற ஒரு நல்லது தானே அந்த மனுஷன் செஞ்சிட்டு இருந்தாரு, அவருக்கு ஏன் வந்து வறுமைன்ற நிலையை கடவுள் கொடுத்தாரு, இது நியாயமா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இந்த இடத்துல நம்ம ஒரு சி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்போ வந்து பள்ளி படிப்பு அப்படின்னு இருக்குது. அதை வந்து தாண்டி நம்ம கல்லூரி படிப்பு அந்த நிலைக்கு போனோம் அப்படின்னா, நான் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வகுப்பு இறுதியிலும் தேர்வு, சோதனை அப்படின்ற ஒன்று வைப்பாங்க இல்லைங்களா? அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கடுமையாக உழைச்சி தேர்ச்சி பெறணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும். இது வந்து பள்ளி பாடம், கல்லூரி பாடம். இதுக்கு இதே மாதிரி வாழ்க்கை பாடத்துக்கும் இதே மாதிரி ஒரு நிலை தான். அதாவது வாழ்க்கை பாடத்தில் நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வரக்கூடிய அந்த தேர்வு, சோதனை இதெல்லாம் வந்து கடந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், இறைமை அப்படின்ற அந்த சக்தி, அந்த அந்த நிலையை வந்து நம்ம நெருங்க முடியும். அப்ப வந்து இந்த வாழ்க்கை பாடம் இதுக்கு இந்த இதுக்கு வந்து யார் தேர்வு வைக்கிறாங்க, சோதனைகள் வைக்கிறாங்க அப்படின்னா இறைவன் தான். அவரை அடையணும்னா அவர் வைக்கக்கூடிய அந்த தேர்வு, சோதனை இதுலெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், தேர்ச்சி பெறணும். அப்படி வந்து இறைவன் வைத்த ஒரு சோதனை தே தேர்வு தான் இந்த வறுமை. யாருக்கு? இளையான்குடி மாறநாயனாருக்கு. அவர் வந்து அந்த வறுமை நிலையிலையும் என்ன பண்ணார்னா, என்னடா கடவுளே இப்படி நான் நல்லது தானே செஞ்சேன், எனக்கு வந்து இந்த வறுமையை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடவுளை வந்து திட்டலை. அவர் என்ன பண்ணார், அதை வந்து பொறுத்துக்கிட்டார். பொறுத்துக்கிட்டு அந்த சூழ்நிலையில கூட என்ன பண்ணாரு, தன்னால முடிஞ்ச அளவுக்கு உணவும் உடையும் கொடுத்து ம மற்றவங்களுக்கு, அதாவது தன்னை தேடி வரவங்க வரவங்களுக்கு கொடுத்து உபசரிக்க உபசரிச்சு அவங்கள மனமகிழ்ச்சியோட வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தார். இப்படியே காலம் போக போக என்னாச்சுன்னா அவருக்கு வந்து அந்த அந்த வறுமையோட உச்ச நிலை வந்துடுச்சு. அதாவது சாப்பிட்றதுக்கு கூட வழி கிடையாது, அந்த ஒரு நிலை வந்துடுச்சு. ஆனா அந்த நிலையில கூட என்ன பண்ணாரு, தன்னால முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு, தன்னை தேடி வரவங்களுக்கு உபசரிச்சுக்கிட்டு தான் இருந்தார். இப்படி வந்து ஏன் இந்த ஒரு நிலையை கொடுக்கணும் அப்படின்னா, அதாவது இறைவனை வந்து நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம முதல்ல தூய்மையானவங்களா மாறணும். அப்பதான் வந்து இறைவனையே அடைய முடியும். அந்த தூய்மையானவங்களா மாறுற மாறுறதுக்காக இறைவன் கொடுக்கக்கூடிய ஆஹ் ஒரு சோதனை தேர்வு தான் அந்த துன்பம்ன்றது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம திருக்குறள் ரொம்ப அழகா சொல்லுது, சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நூற்கிற்பவர்க்கு. அதாவது ஒரு தங்கத்தை எடுத்து நெருப்புல போட்டா நம்ம நினைப்போம் அது கருகி போயிடும்னு. நிச்சயமா கிடையாது. என்ன ஆகும் அப்படின்னா அந்த தங்கத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கி அந்த நெருப்புல பொசுங்கி அந்த தங்கம் வந்து அப்படியே ஒளி விடுமா. அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஒழுக்கத்தை வந்து நம்ம வந்து கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு ஒரு துன்பம் வருது அந்த நேரத்துல அப்படின்னா நம்ம வந்து அந்த துன்பத்தை பொறுத்துக்கிட்டு அந்த ஒழுக்கத்திலேருந்து கொஞ்சம் கூட விலகக்கூடாது. அந்த ஒழுக்கத்தை நம்ம தொடர்ந்து என்ன பண்ணணும், கடைபிடிச்சுக்கிட்டே வரணும். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மேல மேல அந்த துன்பத்தை பொறுத்துக்கிட்டு நம்ம வருத்திக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி வந்து நெருப்புல போட்ட தங்கத்துல இருக்கிற அழுக்கு வந்து நீங்குதோ அதே மாதிரி ஆஹ் துன்பத்தால நம்ம வருந்த வருந்த அந்த ஒழுக்கத்திலேருந்து கொஞ்சம் கூட விலங்காம வருந்த வருந்த என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாவங்கள்லாம் நீங்கி நம்ம தூய்மையானவங்களா மாற ஆரம்பிச்சிருவோம்.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இறைமை அப்படின்ற நிலையை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம கிருபானந்த வாரியார் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து துன்பம், சோதனை இதெல்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இறைவனோட கருணை பார்வை, அவருடைய அருள் ஆசீர்வாதங்கள் அதாவது நம்ம மேல விழுந்துருச்சுன்னு அர்த்தமா. அந்த இறைவனை நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம வந்து அடைய போறோம் அப்படின்னு அர்த்தம் அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் நம்ம திருக்குறளும் இங்க சொல்லுது. அப்ப இளையான்குடி மாறநாயனாருக்கு வந்த இந்த வறுமை நிலை அப்படின்றது எதுக்காக அப்படின்னா, அவர்கிட்ட இருக்கிற அந்த பாவங்கள் கழிஞ்சு அவர் தூய்மையான நிலையை அடையறதுக்காக தான். அது வந்து இறைவன் வைத்த ஒரு தேர்வு, ஒரு சோதனை. அதுல அவர் தேர்ச்சி பெறறாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவர் தேர்ச்சி பெற்றாரா அப்படின்றதுக்கு அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, நல்லா ஒரு இடி மின்னலோட ஒரு கனமழை கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது விடாம பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மாறநாயனாருக்கு வந்து ஏற்கனவே ரொம்ப வறுமை நிலை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அவர் ஏதாவது ஒரு கூலி வேலைக்கு போனாதான் என்ன பண்ண முடியும், அவரால் ஏதாவது ஒரு பொருளீட்டி வந்து சாப்பிட முடியும். அதனால வந்து ஒரு அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் அந்த கனமழை காரணமாக அவரால் என்ன பண்ண முடியல, வீட்டை விட்டு வெளியில போக முடியல, எந்த வேலைக்கும் போக முடியல. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. என்ன ஆச்சுன்னா, வீட்டில் சுத்தமாக அரிசியே கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் ரொம்ப பட்டினியான சூழ்நிலையில இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில கூட இறைவனை வந்து நிந்திக்காம என்ன பண்ணாங்க, இறைவனை இறைவனை வந்து வழிபட்டு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தி திடீர்னு ஒரு நாள் வந்து வீட்டு கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டது. திறந்து பார்த்தா ஒரு சிவனடியார் நல்லா மழையில நனைஞ்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறார். உடனே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம மாறநாயனாரும் மனைவி அவங்களோட துணைவியாரும், அவங்களே ஏற்கனவே பட்டினியால தான் இருக்காங்க, அவங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், இங்க எங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீங்க வேற வீடு பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆனா அவங்க அதை சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்க விருந்தோம்பல், தன்னை தேடி ஒருத்தங்க வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உபசரிக்க தான் முயற்சி செய்வாங்க. அது ஒரு இறை பணியாவே அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த துன்பமான சூழல்ல கூட அந்த அந்த ஒழுக்கம், அதாவது அந்த விருந்தோம்பல் அப்படின்ற அந்த தவ ஒழுக்கத்திலேருந்து அவங்க விலகவே இல்லை.
உடனே என்ன பண்ணாங்க, மாறநாயனாரும் அவருடைய துணைவியாரும் அவர் வந்து நல்லா மகிழ்ச்சியோட வரவேற்று, முதல்ல வந்து அவர் மழையில நனைஞ்சதுனால அவர் துணியெல்லாம் ஈரமாயிடுச்சு இல்லையா, அதனால வேற துணி கொடுத்து அதை மாத்திக்க சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவர்கிட்ட துணியை மாத்திக்க சொல்லிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உணவு தயார் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ள வராங்க. வந்தா அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் வீட்டில் ஒரு பிடி அரிசி கூட இல்லைன்னு தெரியும். என்ன பண்றது அப்படின்ட்டு ரொம்ப குழப்பமான ஒரு சூழல்ல இருந்தாங்க. உடனே மாறநாயனார் என்ன பண்ணாரு, நான் எப்படியாவது வெளியில போய் ஏதாவது அரிசி கிடைக்குமான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில, அவ்வளோ ஒரு கொட்டுற மழையில என்ன பண்ணாரு, அந்த இரவு நேரத்துல வெளியில போறார். போயிட்டு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே போகும் போறார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் அந்த வயல்ல வந்து அந்த நெல்மணிகள் விதைச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த அது வந்து அந்த மழை தண்ணீர்ல என்ன ஆயிடுச்சுன்னா அடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ வந்து அந்த நெல் மணிகளை வந்து பார்க்கறாரு. பார்த்துட்டு இதனால நம்ம வந்து ஏதாவது சமைச்சு வந்த விருந்தினருக்கு நம்ம சாப்பாடு போட முடியுமான்னு முயற்சி செய்வோம்னு சொல்லிட்டு அந்த நெல் மணிகளை கூடையில அள்ளிக்கிட்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறார். அவங்க என்ன பண்றாங்க, அந்த நெல்லை வந்து சுத்தப்படுத்தி அதை அரிசியா ஆக்கி சமைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சமைக்கிறதுக்கு விறகு இல்லை. சரி என்னடா இது, விறகுக்கு என்ன பண்றது இந்த மழையில அப்படின்னு யோசனை பண்றாங்க. அப்ப வந்து மாறநாயனார் என்ன பண்றாருன்னா, தன்னோட வீட்டு மேற்கூரை இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற சில கம்பு கம்புகள் அதெல்லாம் வந்து பிரிச்சு எடுத்து அதை உடைச்சி விறகாக்கி தரார். உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த விறகை எரிச்சு அந்த அரிசியை சோறாக்குறாங்க. சரி, வெறும் சோறை எப்படி வந்து விருந்தினருக்கு கொடுக்கறது, அதுக்கு வந்து நம்ம வந்து காய்கறியோ இல்லை ஏதோ ஒன்று அதில் போட்டு சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லையா. அப்போ அந்த காய்கறிக்கு இந்த நேரத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து மாறநாயனார் தன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற குப்பை மேட்டில் போய் ஆராயிறார், ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அங்கே சில கீரை செடிகள் வந்து முளைஞ்சிருக்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த கீரையை வந்து கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்து சமைக்க சொல்கிறாங்க. உடனே அந்த அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த கீரையை வந்து ஒரு அற்புதமான ஒரு சுவையில் சமைக்கிறாங்க. சமைச்சு அந்த சோறையும் அந்த கீரை கீரையையும் எடுத்துட்டு போய் அந்த சிவனடியார் காத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பரிமாறலான்ட்டு எடுத்துட்டு போறாங்க. போனா அவரை அங்க காணோம். என்னடா இது பசியா இருக்குன்னு கேட்டாரே, அவரை காணோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சு நிமிர்ந்து பார்த்தா அங்க வந்து ஒரு பெரிய ஜோதி வடிவம் தெரு தெரியுது. அது யாரு அப்படின்னா இறைவன். அவர் வந்து ஜோதி வடிவமா இளையான்குடி மாறநாயனாருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் அப்ப அற்புத காட்சியா கொடுக்கிறார். இதை வந்து நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து தன்னுடைய பெரிய புராணத்துல பதிவு செஞ்சிருக்கார்.
இது வந்து நம்ம திருக்குறள் வந்து இதுதான் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது யார் ஒருத்தங்க வந்து விருந்தினரை தேடி போய் உபசரிக்கிறது, அதாவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வரலனா கூட நம்ம வெளியில பல இடங்களுக்கு போறோம் இல்லைங்களா, அங்க வந்து யாருக்காவது ஏதாவது ஒரு தேவை இருக்கும், ஒரு உணவோ ஒரு உடையோ ஏதோ ஒன்று, ஒரு பணமோ ஏதோ ஒரு தேவை இருக்கும். அப்போ அவங்கள தேடி போய் அந்த இடத்துல உபசரிக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்களை வந்து நம்மளை தேடி வரவங்க வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது கேட்டு உபசரிக்கிறது. சரிங்களா? ஏதோ வந்தாங்க, வந்த உடனே ஒரு காஃபி கொடுக்கறது, ஒரு தண்ணி கொடுக்க, அதோட நிறுத்திக்காம உண்மையா அவங்க வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு அறிஞ்சு ஆஹ் நம்ம உபசரிக்கிறது, அதுதான் வந்து உண்மையான விருந்தோம்பல். அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு வந்து உபசரிக்கிறது தான் விருந்தோம்பல். நம்மளா வந்து வந்தாங்க ஏதோ ஒன்று கொடுத்தோம், அதுக்கு பெயர் விருந்தோம்பல் இல்லை. இப்படி வந்து கேட்டு தெரிஞ்சு நம்ம உபசரிச்சு உதவுறோம் இல்லைங்களா, இதுதான் வந்து சரியான விருந்தோம்பல். இதை வந்து யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த இறைவனோட அருள் பார்வையும் ஆசீர்வாதமும் அவருடைய அன்பும் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம திருக்குறள் சொல்லுது. அதுதான் இங்க நம்ம இளையான்குடி மாறநாயனாருக்கு நடந்தது. அவர் என்ன பண்ணார், வந் தன்னை தேடி வந்த விருந்தினருக்கு வந்து அந்த துன்பமான சூழ்நிலையில கூட அந்த அன்பை அன்பை முதல்ல வந்து கொடுத்து என்ன பண்ணாரு, அவங்க மன மகிழ்ச்சி அடையும்படி உபசரி உபசரிக்க முயற்சி செஞ்சார் இல்லையா. அப்ப வந்து நம்ம வந்து அந்த விருந்தினருக்கு வந்து ஆஹ் வந்து அன்பை நம்ம வந்து கொடுத்து, ஆஹ் அதாவது மனதார அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியோட முக மலர்ச்சியோட அவங்கள உபசரிச்சோன்னா அந்த இறைவன் அதே மாதிரி அதே அன்போட ம மன மகிழ்ச்சியோட நம்மளை வந்து அவரோட சேர்த்துப்பார். அப்ப நம்ம திருக்குறள் சொன்னபடி நம்ம விருந்தோம்பல் செஞ்சோன்னா நம்மளால இறையருளை பெற முடியும் தானே, நிச்சயமா இல்லைங்களா? இதுக்கு உதாரணமா நம்ம இளையான்குடி மாறநாயனார் அவர்கள் இப்ப வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரா எல்லா கோவில்கள்லையும் அமர்ந்திருக்கிறார். இது வந்து நம்ம இன்னைக்கும் அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப நம்ம திருக்குறள் சொன்ன கருத்துக்கள் உண்மைதானே? அப்ப நிச்சயமா இந்த வந்து விரு விருந்தோம்பல் மூலம் இறையருளை நம்மால் பெற முடியும் கண்டிப்பா இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து விருந்தோம்பல் எப்படி பண்ணணும்னு நம்ம கத்துக்கிட்டோம். அப்ப இனிமேல் வந்து நம்மளுடைய விருந்தோம்பல்ல சில மாற்றங்கள் இருக்கும் நான் நம்புறேன். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலையும் அந்த விருந்தோம்பலை நம்ம கைவிட மாட்டோம் அப்படின்றதையும் நான் நம்புறேன். மிக்க நன்றி.